Muthu தன்னோட ஃப்ரெண்டை கூட்டிக்கிட்டு அந்த கொடுத்த ரெண்டு லட்சத்தில் எப்படியாச்சும் ஒரு கார் வாங்கிடணும் அப்படின்னு பிளான் போட்டு தாங்க meena வை வர சொல்கிறாங்க. ஆனால் அந்த meena ஒரு பொழைக்க தெரியாத லூஸாக இருக்குது. meena இருந்துட்டு முத்துக்கிட்ட ரொம்பவே ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், வீட்டில் அத்தையும் மாமாவும் பேசாமல் இருக்கும்போது நம்ம புது கார் வாங்கிட்டு போய் நின்னா என்ன சொல்லுவாங்க? நம்மளோட முன்னேற்றத்தில் மட்டும்தான் நம்ம யோசிக்கிறோம், குடும்பத்து மேலே அக்கறையே இல்லைன்னு நம்மளை தாங்க திட்டுவாங்க. வெயிட் பண்ணுங்க, இதெல்லாம் சரியாகட்டும், அப்புறமா நம்ம கார் வாங்கிக்கலாம் அப்படின்னு meena வும் சொல்லி சமாதானப்படுத்திட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்ம பார்வதி கிட்ட vijaya நம்ம ஸ்ருதியை பற்றி ரொம்பவே கேவலமாக திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இந்த பணக்கார பைத்தியம்தான் வந்துட்டு என்னை எப்போ பார்த்தாலும் மதிக்கவே மாட்டேங்குது, நான் அவளுக்கு ஓவராக இடம் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன் பார்வதி, இருக்கட்டும் இந்த வீட்டு பிரச்சனையெல்லாம் முடியட்டும், அவளை எங்கே வைக்கணுமோ நான் அங்கே வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்ருதியுமே ரொம்பவே திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது ஸ்ருதி அவங்களோட ரெக்கார்டிங் ஸ்டுடியோவில் இருக்கிறாங்க. அப்போதைக்கு ஒரு டெலிவரி பெயினுக்கு அவங்க டப்பிங் கொடுக்கணும். அந்த டப்பிங் கொடுத்து முடிச்சு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஸ்ருதி ரொம்பவே எமோஷ்னலாக அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, மம்மி என்னை வந்துட்டு நீங்கள் டெலிவரி பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்கல்ல, குழந்தைனா கஷ்டமா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதே சோகத்தோடய அவங்க வீட்டுக்கும் வராங்க. வீட்டில் ரோஹிணி, meena, ஸ்ருதி மூணு பேரும் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்கும் போது, நான் இன்னைக்கு ஒரு சீரியல் டப் பண்ணேன், அதில் ரொம்ப பெயினாக இருந்துச்சு, டெலிவரி பெயின் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நம்ம ஸ்ருதி ஷேர் பண்ணும்போது நம்ம ரோஹிணி சும்மா இருப்பாங்களா? ஆல்ரெடி ரோஹிணிக்கு தான் குழந்தை பிறந்தாச்சே, அதனால குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்குமே கன்சீவாக இருக்கும்போது என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குமோ எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க சொல்ல சொல்ல meena வுக்கும் ஸ்ருதிக்கும் ஒரே சந்தேகமாக இருக்குது, இதெல்லாம் எப்படி இவளுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சந்தேகத்தோடயே ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட எபிசோடுக்கும் எண்டு கார்டு போட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளை எபிசோடில்.